முதல்ல நீங்கள் சொன்னதில் வந்து எனக்கு ஏராளமான கேள்விகள் வந்துட்டுருக்கு. அதனால் அது அவ்வளோ கேள்வி கேட்டாலும் இந்த நிகழ்ச்சியோட ஒரு நாள் ஃபுல்லாக நீடிக்கும். இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை வந்து நான் கேட்கணும்னு விரும்புகிறேன். இப்போ வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த அந்த செய்யும்போது எங்களுக்கு வசியத்து செய்யுங்கன்னு சொல்லி சஹாபாக்கள் சொன்னதாக சொன்னீங்க. அப்போ அவங்க ரெண்டாவதாக சொன்னது அந்த தலைமைத்துவத்துக்கு கட்டுப்படுங்கள் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. தலைமைத்துவம் அப்படின்னு ரசூல்லா மீன் பண்ணது எதை?
உண்மையில் மிக முக்கியமான ஒரு கேள்வி இது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொல்லும்போது இன் தஅம்மர, உங்களுக்கு ஒருவர் அமீர் ஆக்கப்படுவது. இந்த அமீர் என்பது தலைமைத்துவம் என்கிற கருத்தை தமிழிலே தரும்.
ம்
இமாரத் என்பது ISLAM த்தை பொறுத்தவரையில் இரண்டு இமாரத்துகள் இருக்கின்றன.
ம் ம்
ஒன்று அல் இமாரத்துல் உதுமா என்கிற ஆட்சி அதிகாரத்தோடு வரக்கூடிய தலைமைத்துவம்.
ம் ம்
இன்னும் ஒன்று சாதாரணமாக 2 பேர் அல்லது 3 பேர் பயணம் போகும்போது கூட ஏற்படுத்தப்படக்கூடிய இமாரத் என்று சொல்வது.
போகும்போது அமீராக ம்
இதிலே மிக பிரதானமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே வலியுறுத்துவது இமாரத்துல் உதுமாவை.
ம்
இமாரத்துல் உதுமா என்றால் ஆட்சியோடு வரக்கூடிய தலைமைத்துவம். ஆனால் அதற்காக இந்த இப்போ நம்ம 3 பேர் ஒரு இடத்திலே ஒன்று சேருகிறோம் என்றால் நமக்குள் ஒரு தலைவரை ஏற்படுத்தினாலும் அந்த தலைவருக்கும் நாம் செவிசாய்த்து கட்டுப்பட வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் குறிக்கும் என்பதை உலமாக்கள் சுட்டி காட்டுகிறார்கள்.
எஸ் ம் கட்டுப்படணும், மறுக்க முடியாது. ம் ம்
எனவே இதில் முதல் அதிகாரம் என்பது அல்லது தலைமைத்துவம் என்பது அது சில அடிப்படையான அம்சங்களோடு தொடர்பாக இருக்கிறது.
எஸ் ம்
அவரை ஏற்றுக்கொள்வது முதலாவது.
ஓகே.
அவரை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நம்முடைய நிலைமை ஆபத்தாகிவிடும்.
ம்
ஒரு ஆட்சியாளர், முஸ்லீம் ஆட்சியாளர் ஒருவர் இருக்கிறார், அவர் அமீர் நமக்கு அந்த நாட்டிலே.
ம் ம்
அதாவது உதாரணமாக சொல்லலாம் சவுதி அரேபியா.
Okay
Saudi அரேபியாவில் என்ன முறை இருக்கிறது என்பது நமக்கு அவசியம் இல்லை.
okay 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 okay
ஒரு ஆட்சியாளர் இருக்கிறார், அந்த ஆட்சியாளருக்கு அந்த மக்கள் கட்டுப்பட வேண்டும்.
okay
நல்ல விஷயங்கள் அதில் கண்டிஷனும் போட்டு விட்டார்கள்.
ம்
லா தாஅத்த லி மஹ்லூகின் ஃபி மாசியத்தில் ஹாலிக், படைத்தவனுக்கு மாறு செய்கிற விஷயத்தில் படைப்புகளுக்கு கட்டுப்பட தேவையில்லை.
ஓகே.
அப்போ படைத்தவனுக்கு மாறு செய்யாத விஷயங்களை ஆட்சியாளர் சொல்லும்போது அந்த மக்கள் கண்டிப்பாக அவருக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பது ஒரு அர்த்தம்.
பின்பற்றி ஆகணும். ம்
அடுத்தது, இப்போ நம்முடைய நாட்டில் நாம் மைனாரிட்டியாக வாழும்போது நம்ம ஒருவரை நம்முடைய ஒரு பணிக்காக ஒரு தேவைக்காக தலைவராக ஆக்குகிறோம் என்றால் அவர் நல்ல விஷயத்தை ஏவுகிற வரைக்கும் அவர் சொல்வதை கேட்டு கட்டுப்பட வேண்டும் என்பதும் இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம்.
ம் ம் இப்போ சரியான விஷயத்தை நான் கேட்க நினச்சதை நீங்கள் சொல்லிட்டீங்க. நாம் வந்து ஒருத்தரை நியமிக்கிறோங்கிற மாதிரி சொல்கிறோம். அந்த அப்படி நியமிக்கிறதுக்கு இஸ்லாமிய விழுமியம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதில் தான் நியமிக்க முடியும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சிஸ்டம் செய்ய முடியாது. இது யாரும் வந்து இப்போ வந்து அதில் வந்து நீங்கள் ஆட்சி அடிப்படையில் சொல்கிறதுக்கு அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வேறு. இதுக்கு வந்து என்ன ஃப்ரேம் பண்ணியிருக்கு?
இப்போ இதை பொறுத்தவரையில் இது ஒரு நம்முடைய நிர்வாக தேவைகளுக்காகவும் நம்முடைய இப்போ உதாரணமாக நீங்களும் நானும் சேர்ந்து ஒரு சேரிட்டி ஆர்கனைசேஷன், ஒரு சமூக நல ஒரு அமைப்பை உருவாக்க விரும்புகிறோம்.
ஓகே ஓகே.
இப்போ நம்மோடு இந்த 3 பேரை நாம் அழைத்துக் கொள்கிறோம், நாம் 5 பேர்.
ம்.
இந்த நேரத்தில் 5 பேரும் தலைவராக இருந்தோமாக இருந்தால் முடியாது.
முடியாது முடியாது.
எனவே நம்மில் ஒருவரை நாம் தலைவராக்க வேண்டும்.
வேண்டும்.
அப்போ அது ஒரு 5 பேரும் சேர்ந்து அதுக்கு தகுதியானவரை, நீங்கள் இதுக்கு தகுதியானவர் என்று அவரை நம்ம பொறுப்பாக்கலாம்.
ம். ஓகே.
இந்த முறையில்தான் செய்ய வேண்டுமே தவிர இந்த தலைவர்கள் ஆட்சி தலைவர்கள் போன்ற நிலைக்கு கொண்டு வந்து விடக்கூடாது.
ம். ஓகே ஓகே. ம்.
இப்போ நம்முடைய சமுதாயத்தில் என்ன நடக்கிறது என்றால், ஆட்சியாளருக்கு வந்த QURAN வசனங்கள் ஹதீஸ்களை இந்த இயக்க தலைவர்கள் அமைப்பு தலைவர்களுக்கெல்லாம் கொண்டு வந்து ஃபிட் பண்ண முயற்சிக்கிறார்கள்.
இயக்க தலைவர்களுக்கு.
இது உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகும்.
சரி. ம்.
ALLAH ஆலம்.
இப்போ இதோட தொடர்ச்சியாக உள்ள விஷயம் வந்து பையா அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ வந்து இதை வந்து ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர் நேரத்தில் பண்ணியிருக்காங்க, இல்லை ஆட்சி தலைவர்களுக்கு பண்ணலாம், அப்படி தானே?
ஆமாம்.
அப்படி இந்த சூழலில் இயக்க தலைவர்களுக்கு செய்கிறது அதை வந்து அதை மீறுறது வந்து அந்த இஸ்லாமிய அடிப்படையை மீறுறதுங்கிற மாதிரி இளைஞர்கள்ட்ட ஒரு கருத்துகள் பரப்பப்பட்டு வருது. அதுக்கு இளைஞர்கள் வந்து நம்ம வேறு வழி இல்லை, ஒரு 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 இப்படி நம்ம பையத்து கொடுத்துட்டோம், இது வந்து பண்ணும்போது வந்து ALLAH வுக்கு மாறு செஞ்ச மாதிரி ஆயிரும்னு நினைக்கிறாங்க. உண்மையிலேயே இப்போ உதாரணத்துக்கு ரொம்பலாம் நம்ம போக வேண்டாம், நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடியவங்களும் அப்படி பையத் செய்கிறது எந்த கடமையும் இருக்கா? அப்படி செய்யக்கூடியவங்களுக்கு யாராவது தகுதி படைத்தவங்க இருக்கிறாங்களா?
இப்போ ஹதீஸ் வருகிறது எப்படின்னால், மன் மாத்த வலை சஃபி உனுகிஹி பைஅத்துன் மாத்த மீத்தத்தன் ஜாஹிலியா. யார் ஒருவர் பையத் இல்லாமல் மூத்தாகிறாரோ அவர் ஜாஹிலியத்தான மூத்தை சந்திப்பார் என்று சொல்லி ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் பையத்தை வலியுறுத்தினார்கள்.
ம் ம் ம்
அவர்கள் பையத் எடுத்தார்கள், சஹாபாக்களிடம் பையத் எடுத்தார்கள்.
ம் ம்
இப்போ இந்த பையத்தை உலமாக்கள் இரண்டாக அடையாளப்படுத்துகிறார். ஒன்று, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ரசூல் என்கிற அமைப்பில் செய்யப்படக்கூடிய பையத், அது அதோட முடிந்து விட்டது.
ம். ஓகே. ம்.
அடுத்த பையத் ஆட்சியாளர் என்கிற நிலையில் ஒருவருக்கு நாம் செய்யக்கூடிய பையத்.
சரி.
இப்போ பையத் தொடர்பாக, பையத் என்றால் சத்தியப்பிரமாணம்.
ம் ம்
இந்த சத்தியப்பிரமாணம் தொடர்பாக வரக்கூடிய ஹதீஸ்களை எல்லாம் எடுத்து பார்த்தால் அவை அனைத்துமே ஆட்சியாளர்களுக்கு பையத் செய்வதைத்தான் குறிக்கிறது.
ம். ஓகே.
அப்படி ஆட்சியாளர்களுக்கு பையத் செய்துவிட்டு அவருக்கு மாறு செய்வதை பெரும்பாவம் என்று ISLAM அடையாளப்படுத்துகிறது.
ம் ம்.
அப்படி இல்லாமல் அமைப்பு தலைவர்களுக்கு பையத் செய்வதை பற்றி அந்த ஹதீஸ்கள் பேசவில்லை.
இயக்க தலைவர்களுக்கு பையத் செய்வதை பற்றி பேசவில்லை.
ம்.
அந்த அடிப்படையில் இப்போ நாம் மைனாரிட்டியாக வாழக்கூடிய நாடுகளிலே, அது ஸ்ரீலங்காவாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், இது போன்ற நாடுகளாக இருக்கலாம், அந்த நாட்டில் நாம் யாருக்காவது பையத் செய்ய வேண்டும் என்று யாராவது வாதாடினால் அந்த வாதாட்டம் அடிப்படையற்ற வாதாட்டமாகும்.
ம். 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 ம்.
அவர்கள் QURAN ஹதீஸை பிழையாக பிரயோகித்து தங்களுடைய அமைப்பை வலுப்படுத்த விரும்புகிறார்கள் என்பதுதான் அதனுடைய அர்த்தமாகும்.
ம். அதாவது இப்போ இதில் ஒரு கேள்வி வருது. இப்போ நீங்கள் சொன்னீங்க ஒருத்தர் முஸ்லீம் வந்து பையத்து செய்யலாம், மரணமே கூடாதுங்கிற ஒரு ரிவாயத்து இருக்குன்னு சொல்லி. இப்போ நான் வந்து இந்தியாவில் பிறந்த ஒரு முஸ்லீம், இப்போ என்னோட நிலை என்ன?
உண்மையிலேயே பையத் செய்வது என்பது நமக்கு வலியுறுத்தப்பட்ட ஒன்றாகும்.
ம்.
பையத் எப்போது செய்ய வேண்டும்?
ம்.
நமக்கு ஒரு ஆட்சியாளர் வரும்போது தான் அவருக்கு பையத் செய்ய வேண்டும்.
ம்.
ஆட்சியாளர் இல்லாத நிலையில் நம்ம யாருக்கு போய் பையத் செய்கிறது?
ம்.
இப்போ நம்மிடத்தில் ஜக்காத் கொடுக்க சொல்லி QURAN சொல்கிறது, ஜக்காத் கொடுக்காதவருக்கு மறுமையில் தண்டனை இருக்கிறது என்று சொல்கிறது.
ம். ம்.
இப்போ நம்ம பொருளாதாரம் இல்லை என்னிடம், நான் தண்டனை கிடைக்கும் என்று நம்ப முடியாத, அதற்காக நான் பொருளாதாரத்தை ஜக்காத் கொடுப்பதற்காக தேட வேண்டுமா என்று கேட்டால் கிடையாது.
ம். நம்ப முடியாது. சரி.
அப்போ ஜக்காத் கொடுக்கிற அளவுக்கு என்னிடம் பொருளாதார வசதி இருக்கும்போது நான் ஜக்காத் கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் எனக்கு தண்டனை இருக்கிறது.
ம்.
பையத் செய்யக்கூடிய நிலையில் ஒருவர் வந்திருக்கும் போது நான் பையத் செய்யாமல் இருந்தால் நான் குற்றவாளி.
ம். ம்.
எனவே நல்லா சிம்பிளாக அழகாக சொல்லிவிட்டான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்சன் இல்லா உஸ்ஸாஹா.
ம். ம்.
ஒரு ஆத்மாவை அதன் சக்திக்கு மேல் ALLAH கஷ்டப்படுத்துவதில்லை.
ம்.
வத்தகுல்லாஹ மஸ்ததாத்தும், உங்களுடைய சக்திக்குட்பட்டவரை தான் நீங்கள் ALLAH வை பயப்படுங்கள்.
ம். ம். ம்.
எனவே நம்முடைய சக்திக்கு மீறி நாம் ஒரு ஆட்சியாளரை கொண்டு வந்து வைக்க வேண்டிய தேவை நமக்கு கிடையாது.
ம். தேவையும் இல்லை. இல்லை. ஆ.
ஆட்சியாளர் ஒன்று உருவாகும் போது குடிமக்கள் அந்த ஆட்சியாளருக்கு பயிற்சி செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த ஹதீஸுக்குரிய சரியான விளக்கமாகும். வல்லாஹு ஆலம்.